இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை சகரியா தீர்க்கதரிசன புத்தகம் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சகரியா தீர்க்கதரிசன புத்தகம் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை, உன் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம். இந்த காலை வேளையிலும் எத்தனையோ காரியங்களை உன்னுடைய சுய பலத்தினால் செய்ய, உன்னுடைய பிரயா கையின் பிரயாசத்தினால் செய்வதற்கு நீ முயன்றிருக்கலாம். தோல்விகளை தோல்விகள் அடைந்திருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்கிறார், உன்னுடைய பலத்தினாலும் உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் நீ எதையும் செய்ய இயலாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் என்னுடைய ஆவியினால் மாத்திரமே ஆகும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு நேராய் சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த சம்பவத்தை யாருக்கு சொல்லுகிறார்? செருபாபேலுக்கு சொல்லுகிறார். கோரேஸ் ராஜா ஆட்சிக்கு வந்த உடனே சிறைப்பட்டு இருக்கிற பாபிலோனிலே காணப்பட்ட எல்லா இஸ்ரவேல் யூதர்களை கர்த்தர் அழை அழைத்து அவர்களை விடு விடுவிக்கிறார். நீங்கள் போய் உங்கள் ஆலயத்தை கட்டுங்கள். இதோ நெபுகாத்நேசர் கொண்டு வந்த எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போங்கள், புறப்பட்டு போங்கள். கோரேஸ்ரா எழுபது வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்த நீங்கள் இப்பொழுது உங்கள் தேசத்துக்கு விடுதலையாய் கடந்து போங்கள். நீங்கள் போய் அந்த ஆலயத்தை திரும்ப கட்டுங்கள் என்று சொல்லி எல்லா பொருட்களும் பணிமுட்டுகளையும் வீரர்களையும் கொடுத்து அணி அணியாய் வகுத்து அனுப்புகிறார். எல்லாவற்றையும் கொண்டு வருகிறார்கள். மனித பலன் இருக்கிறது, பொருட்கள் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஆலயத்தை கட்ட முடியவில்லை. எதிர்ப்புகள், அலங்கங்களை கட்டினால் இடிந்து விழுகிறது. அவ்வளவு பிரச்சனைகள் காணப்படும் போது செருபாபேல் அவன் ஒரு சந்தோஷத்தோடு தான் கட்ட வருகிறான். ஐயோ, நம்மிடத்துல இன்றைக்கு பொன் பொருள் எல்லாம் இருக்கிறது, மனித தயவு இருக்கிறது, நம் ஆலயத்தை கட்டிடுவோம் என்று சொல்லி அவன் தன்னுடைய பலத்தினாலும் பிரயாசத்தினாலும் செய்வதற்கு எல்லாம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது என்று அவன் வந்தாலும் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தடைகள் மீது தடைகளை தான் பார்க்கிறான். அப்பொழுதுதான் ஆண்டவர் சகரியா தீர்க்கதரிசி மூலமாய் செருபாபேலுக்கு சொல்லுகிறார், செருபாபேலே, உன்னுடைய பலத்தினாலும் உன்னுடைய பரக்க பராக்கிரமத்தினாலும் நீ எதையுமே செய்ய முடியாது செருபாபேல், என்னுடைய ஆவியினால் மாத்திரமே ஆகும். நீ என்னுடைய ஆவியானவருடைய செயல்பாடுக்கு உன்னை ஒப்புக்கொடு. அது உன் காரியங்களை நான் நிறைவேற்றுவேன், நுகங்களை முறித்து போடுவேன், ஜெயத்தை தருவேன், உன்னை விடுவிப்பேன், கட்டுகளிலிருந்து உன்னை நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் கட்ட அவிழ்ப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் ஆவியானவருடைய கிரியைகளுக்கு ஒப்பு கொடுக்கிறான். அப்பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா? செருபாபேலுக்கு முன்பாக இருந்த எல்லா பெரிய பர்வதங்கள் இடிந்து விடுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை தீர்க்கமாய் கடந்து வருகிறது. பெரிய பர்வதமே, நீ செருபாபேலுக்கு முன்பாக எம்மாத்திரம், நீ சமபூமியாவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அவனுக்கு இந்த காலவேளையிலே கிருபை உண்டாகும், கிருபை உண்டாகும் என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். இதே வார்த்தை கர்த்தர் உனக்கு தருகிறார். இத்தனை காரியங்கள் நீ பிரயாசப்பட்டு உன் பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் போராடி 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 நீ தோற்று போய் கொண்டே இருக்கிறாயா? இன்றைக்கு என்னுடைய பலத்தினால் என்னால் போராட முடியாதப்பா, பராக்கிரமத்தினால் சாதிக்க முடியாதப்பா, எதையுமே என்னால் செய்ய முடியாது, எல்லாம் உம்முடைய ஆவியினால் மட்டுமே ஆகும் என்று சொல்லி அந்த ஆவியானவருக்கு ஒப்புக்கொடு. உனக்கு முன்பாய் இருக்கிற எல்லா பெரிய பர்வதங்களை கர்த்தர் இந்த காலவேளையிலே சமபூமியாக்குவார். தடைக்கல்லை எல்லாவற்றையும் எடுத்து போடுவார். உனக்கு கிருபை உண்டாக்கும்படி, உனக்கு கிருபை உண்டாக்கும்படி இந்த கால வேளையிலே தேவன் பெரிய கிருபையை உன் மத்தியிலே கடந்து வரும்படி செய்வார். ஹல்லேலூயா. இந்த காலவேளையிலே பெரிய பர்வதங்கள், தடையாய் நிற்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் தகர்த்தெறிகிற கர்த்தர் உன் பட்சத்திலே இருக்கிறார். குளோரி. அது மாத்திரமல்ல, செருபாபேல்கள் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகள் இதை முடித்து தீர்க்கும். நீ எந்த காரியத்தை துவங்கினாயோ அது முடிக்க முடியாதபடி அந்த காரியத்திலே பல தடைகள் காணப்படுகிறதா? அது வீடு கட்டி முடிக்கவில்லை, திருமண காரியங்களுக்கு பிரயாசப்படுகிறாய், கைகூடி வரவில்லை, கர்ப்பம் தரிக்கப்படாதபடி ஒரு சூழ்நிலை காணப்படுகிறதா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா? வியாதிகளிலிருந்து விடுதலை இல்லையா? குடும்பத்திலிருந்து பிரச்சனைகளிலே சமாதானம் இல்லையா? எந்த சூழ்நிலையிலே நீ காணப்பட்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த காரியத்தை நீ ஆவியிலே தொடங்கினாயோ அதை நீ முடிக்கும்படி, உன் கரத்தினாலே முடிக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன்னுடைய ஆரம்பம் இன்றைக்கு அற்பமாய் இருக்கலாம், அதோடைய அதை அசட்டை பண்ணுகிறவன் யார்? அதோடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். உன் கையில் இருக்கிற தூக்கு நூல் என் பார்வைக்கு மிகவும் மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. இந்த காலை வேளையில வந்து ஜெபிக்கிறாயே, அந்த தூக்கு நூல் என் பார்வைக்கு எத்தனை சந்தோஷம். அதனுடைய பிரதிபலனை நீ காண்பாய். உனக்கு பதில் அளிப்பேன். உன் வாழ்க்கையில வெற்றியை நீ காண்பாய். உன் சமாதான உனக்கு பரிபூர்ண சமாதானத்தை சௌக்கியத்தையும் நான் தருவேன். உன் பலத்தினால் போராடாதே, உன் பராக்கிரமத்தினால் போராடாதே, ஆவியினால் எல்லாம் ஆகும் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த காலவேளையிலே நாம் அறிக்கையிடுவோமா? ஆண்டவரே, என் பலத்தினால் அல்ல, என் பராக்கிரமத்தினால் அல்ல, ஆவியினால் எல்லாம் ஆகும். நீ சொல்லும் போதே தடைகள் உடையும். கர்த்தர் உனக்கென்று வைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படி, எல்லா பெரிய பர்வதங்கள் சமபூமியாக்கும்படி, பெரிய பர்வதங்கள் உனக்கு முன்பாய் எம்மாத்திரம் கிருபை உண்டாக்கும்படி, கிருபை உண்டாக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையில நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவனுடைய ஆவியினால் ஆகும் என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில சுவாமி ஏசப்பா, நீர் பெரிய காரியங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா பெரிய பர்வதங்கள் ஆண்டவரே சமபூமி ஆக்கப்படுவதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தேவ கிருபை உண்டாவதாக, தேவ கிருபை உண்டாவதாக ஆண்டவரே. எல்லா கர்த்தாவே ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் அதோடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எதை இவர்கள் தொடங்கி இருக்கிறார்களோ அதற்கு ஒரு சம்பூர்ணமான முடிவு கிடைக்கத்தக்கதாக என் தேவன் அனுகிரகம் செய்வீராக ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் இந்த கால வேளையிலே ஆண்டவரை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். தேவ சமாதானம் காணப்படட்டும், தேவ கிருபை காணப்படட்டும், தேவ ஆவியானுடைய ஆளுகை ஒப்பு கொடுக்கப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. எல்லா துதி கன மகிமை நீரே எடுத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் ஆண்டவரே இன்பநாதராகிய இயேசு ரட்ச நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.